இன்றைய நாள் முதலாம் திகதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை பத்து நாற்பத்தைந்து தொடக்கம் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை பன்னிரண்டு பதினைந்து தொடக்கம் ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷம். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதுமை படைக்கும் நாள். ரிஷபம். எதிர்ப்புகள் அடங்கும். பழைய நண்பர்களுடன் இனிமையான அனுபவங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாருடன் மோதல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் நிம்மதி உண்டு. உழைப்பால் உயரும் நாள். மிதுனம். தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். வெற்றிக்கு வித்திடும் நாள். கடகம். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். உறவினர் நண்பர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். சிம்மம். ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் கொஞ்சம் பொறுமையை இழப்பீர்கள். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாறாதீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கடிந்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். முயற்சிகள் சற்று தாமதமாகும் நாள். கன்னி. எடுத்த வேலைகளை முழுமையாக முடிக்க முடியாமல் அவதிக்குள்ளாவீர்கள். பிள்ளைகளால் பதற்றம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சினைகள் வந்து நீங்கும். போராடி வெல்லும் நாள். துலாம். ராஜதந்திரமாக செயல்பட்டு காரியம் சாதிப்பீர்கள். நம்பிக்கைக்குரியவரை கலந்தாலோசித்து சில முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் புது முயற்சிகளை உயரதிகாரி ஆதரிப்பார். புகழ் கௌரவம் கூடும் நாள். விருச்சிகம்.
எதையும் சாதிக்கும் துணிச்சல் வரும். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மத்தியில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். முயற்சியால் முன்னேறும் நாள். தனுசு. குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். நேர்மறை சிந்தனை பிறக்கும். வியாபாரத்தில் பற்றுவரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள். மகரம். சந்திராஷ்டமம் தொடர்வதால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என ஆதங்கப்படுவீர்கள். உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பதற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சினைகள் வரும். வேலை சுமை மிகுந்த நாள். கும்பம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். மீனம். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் பங்கு தொகை வகைகளால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். அமோகமான நாள்.